அருமையாக சொன்னார் பெரியார் சொன்னார். பாரு, நீங்கள் போய் பாரு, தொடருக்கு போய் பாருங்க, அந்த பெரிய தடி வச்சு நிற்பார், அது கீழே ஒரு வாசகம் இருக்கும், தீண்டாமையை காட்டிலும் கொடியது பெண்ணடிமை தனம் என்பதை இது உறுதிப்படுத்துகிறார் பெரியார். அதைத்தான் அம்பேத்கர் சொன்னார். ஸோ சமத்துவத்தினுடைய முதல் படி என்று சொன்னால் அகமண முறையை ஒழித்தல், பிறப்பால் ஏற்றத்தாழ்வை பார்த்து தொழில் நிலைத்தல். மூன்றாவது தான் மிக முக்கியமான சொன்னாங்க, ராமாயணம், மகாபாரதம், புனஸ்தானங்கள், ஜாதகம், சதகம் எல்லாமே சேர்ந்திருக்கிற விஷயம். இந்த மூன்றை ஒழிக்காமல் சாதியம் ஒழியாது. 2000 ஆண்டு காலமாய் ஊரென்றும் சேரென்றும் பிரித்து வைத்திருக்கிற கொடுமை கொண்டிருக்கிற வர்ணாசிரம கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண கிடையாது. ஒரு சட்டத்தில் முடியாது. ஏன் சட்டம் கேட்குற இதை பல பேருக்கு ஏன் ஸ்பெஷல் இதுன்னு கேட்குறீங்க? ஐபிசியில் வந்து 299 to 300 மொத்தம். Culpable homicide amounting to murder, culpable homicide not amount to murder, இதான் பாயிண்ட். ஒரு நீதிமன்றம் வந்து இது கொலை குற்றம் என்று முடிவு செய்தால் ரெண்டே தண்டனை தான். அப்போ ஏன் வந்து அந்த தண்டனை இருக்கிற போது சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற கேள்வி என்பது நியாயமான கேள்வி எல்லாத்துக்கும். ஏன் வேண்டும் என்றால் அரசியல் சாசனத்தில் அம்பேத்கர் எளிதாக சொல்லிட்டு போயிட்டாரு, சாதாரண விஷயம்லாம் கிடையாது. யூனிவர்சல் ஃப்ரான்ச்சைஸ் அமெரிக்காவிலே கிடைக்கல, இந்தியாவில் கிடைச்சிருச்சு. எப்படி? வயது வந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் 21 வயதுன்னு சொன்னால் அனைவருக்கும் ஓட்டுரிமை உண்டுன்னு சொன்ன மாபெரும் நாடு இந்திய நாடு கொடுத்தவர் அம்பேத்கர் என்பதை பதிவு வைத்திருந்தார். சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம், அனைவருக்கும் சம வாய்ப்பு. Article 15, no discrimination on base of caste, creed, sex, religion and place of birth என்றான். எல்லாவற்றை காட்டிலும் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது போட்டான். என்ன சாதாரண வார்த்தையா இது? ஒழிக்கப்பட்டு விட்டு எப்படி சொன்னார் அவரு? அது சாதாரண வார்த்தை இல்லை. இந்த மூணு இன்டர்பிளே தாங்க. ஆர்டிகல் 14, 15, 17, 21 என்ன அதில் வருது? வார்த்தையை போடுமா, ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டிங்கிறான். லிபர்ட்டிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? சுதந்திரம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? ஒரு பெண் தன்னுடைய உடம்பு என்பது it's a domain of her, it's a prerogative of the lady. ஒரு பெண்ணுடைய உரிமை அவருடைய உடல். ஆனால் அந்த பெண்ணை தான் விரும்புகிற உரிமை தேர்ந்தெடுக்கிற அதிகாரத்தை கொடுக்காத போது அங்குதான் தொடங்குகிறது அடிமைத்தனம் என்பது.